வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசும் பாருங்கள். அருமையான வண்டி, Honda City sir, petrol vehicle, Karnataka number பாருங்கள். KA 53 BM வண்டி நம்ம அதில் போயிடுச்சு. வண்டி பாருங்கள், அட்டகாசமான வண்டி. 2008 மாடல், 2029 வரைக்கும் FC current இருக்கும். ZX model sir, petrol வண்டி இது. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா சால்ட்டாக உங்களுக்கு 18 கிடைக்கும் சார் மைலேஜ். அதாவது கிருஷ்ணகிரி ஒசூர் பக்கம் இருந்து வரவங்க இந்த கர்நாடகா வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா பெங்களூர் போகிறதுக்கு நல்ல வசதியாக இருக்க வண்டி. ரொம்ப தெளிவான வண்டி சார். சின்ன அடிப்பாடு, ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 76,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிங்க சார். வண்டி தரமான வண்டி, பெட்ரோல் வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே வண்டி இருக்குது சார். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் வந்துட்டு 1,55,000 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, சின்ன நெகோஷியபிள் பண்ணி ஒரு 1,45,000 வண்டி ட்ரையாக பண்ணி தரலாம் சார். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வண்டி, குட் கண்டிஷன் சார். பெட்ரோல் பார்த்தீங்கன்னாக்கா லிட்டருக்கு 18 கிடைக்கும் mileage. AC, power steering, power window, central lock, touch set, reverse கேமராலாம் போட்டிருப்பாங்க. வண்டி நல்லா ஒரு குட் கண்டிஷன் வண்டி சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அருமையான வண்டி. இது பார்த்தீங்கன்னாக்கா Hyundai i10. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 2012 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வண்டி இருக்குது சார். பெட்ரோல் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 85,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குது. 1.2 கப்பா இன்ஜின் சார், ஸ்போர்ட்ஸ் மாடல் இது. இதோட மாடல் பார்த்தா 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி இது. கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3 லட்ச ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு 290, 2,90,000த்துக்கு பண்ணி தரேன் சார். வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டிக்கு சார். வண்டி சின்ன டென்ட்டு, ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா நியூ பிராண்ட் புது டயர் போட்டிருக்காங்க. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window, power window, central company வர இன்பில்ட் செட்டு சார். வண்டி ரொம்ப தரமான வண்டி. லோ மைலேஜ் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 18 கிடைக்கும் மைலேஜ் சார். வண்டி தரமான வண்டி தான். புதுசாக இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் சார். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல்ஸ் பண்ணது எல்லாமே இருக்குது சார். வண்டியில் எந்த ஒரு குறைபாடுமே இருக்காது. நிறைய பேர் இந்த இடம் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் போகிற பைபாஸ் ரோட்டில் வேப்பூர் குளோபல் ஸ்கூல்னு கேளுங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வண்டியோட தரத்தை வந்து நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம் சார். வண்டி பாருங்கள், புது battery, engine oil service, gear box service எல்லாமே பண்ணியிருக்காங்க. சஸ்பென்ஸ் ஒர்க்கு எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது சார். வண்டி அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு வண்டி வந்து பாருங்கள், அதுவும் i10 தான். இதனுடைய மாடல் பார்த்தா 2013 மாடல் சார் இது.
2013, 76,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குட் கண்டிஷன் வண்டி. நம்பரும் ஃபேன்சி நம்பர் தான், 87 88. சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவும் இல்லாமல் வண்டி ரொம்ப தரமான வண்டி சார். 13 14 ரிஜிஸ்ட்ரு. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 ஃபைனலாக கேட்குறாங்க சார். நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் தான் இதுவும். வண்டி வந்து தரமாக இருக்குது சார் வண்டிங்க. நம்மக்கிட்ட 17 18 மேலே வண்டி எடுத்திருந்தால் தான் லோன் ஆப்ஷன் உண்டு. 12 13 லோன் பண்ண மாட்டாங்க. நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முழுசாக பாருங்கள் சார். முழுசாக பார்த்தா மட்டும்தான் என்னுடைய வண்டியோட தரம் தெரியும் சார். எங்கே டென்ட்டு ஸ்க்ராட்ச் இருக்குன்னு தெரியும். அதுவும் வந்து வண்டி குவாலிட்டியாக இருந்தால் தான் வண்டி நம்ம வீடியோ பண்ணுவோம் சார். வண்டி ரொம்ப குட் கண்டிஷன் இருக்குது. எடுத்தாலும் ஏக்தம் ஒரு 1000 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் அசால்ட்டாக நிற்காமல் போயிடலாம் சார். அந்தளவுக்கு கண்டிஷன் நல்லாயிருக்கும் வண்டிங்க. எல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே விட்றோம் வண்டிங்களே கம்பெனி உள்ள. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். உங்களுக்கு ஏதாவது வண்டி தேவைப்பட்டாக்கா டிஸ்பிளே நம்பர் கொடுங்க. டிஸ்பிளே நம்பர் தர பாருங்க, 9952753737 சார். இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரீப்ளை பண்ணேன் சார். இதுக்கும் வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்குது சார் வண்டியில். எந்த ஒரு குறைபாடுமே இருக்காது. வண்டி தரமான வண்டி தான் மட்டும் இருக்குது எல்லாமே. நேரில் வந்து பாருங்கள். பாருங்கள், இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன ஆயில் கசிவு அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல். இதுக்கும் புது பேட்ரி தான், அமரான் பேட்ரி. 3 வருஷம் வாரண்டி இருக்குது அந்த பேட்டரிக்கு. வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். வெறும் 3,25,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திரா ஜைலோ சார். இதனுடைய மாடல் பார்த்தா 2011 model, second owner condition sir. இது 2 ஓனரில் D6 model sir. இது இதில் வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோ பவர் உண்டு, சென்ட்ரல் லாக்கு. சீட்டு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் சீட்டு வந்துடும் சார். ஃப்ரண்ட்டில் 2 சீட்டு, பேக்கில் 2 சீட்டு, அதுக்கு பின்னாடி 2 சீட்டு சார். நல்லா ஒரு 7 பேர் இல்லை 8 பேர் தாராளமாக போகலாம் வண்டி. அந்த அளவுக்கு வண்டி ஸ்பேஸ்லாம் நல்லா அருமையாக இருக்கும். இதில் ரூப் ஏசிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அட்டகாசமாக கூலிங்லாம் அருமையாக இருக்கும் வண்டியில். எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது சார் வண்டி. ரூப் ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங் வண்டியில். 2011 model, second owner, D6 மாடலில் எம்ஆக் இன்ஜின் வந்துடும் இதில். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3,25,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 3 லட்ச ரூபா அனுசரித்து பண்ணித்தரேன் சார். ஃப்ரண்ட்டில் 2 டயரும் பார்த்தீங்கன்னா புது டயரு, பேக்கில் ஒரு ஆஃப் கண்டிஷன் டயரு சார் வண்டியில். வண்டி நல்லா குட் கண்டிஷன் இருக்கும். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டரு, ரீபெயிண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டி தரமாக இருக்கும். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரேன் சார்.
வண்டியில் சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லாமல் வண்டி நீட் அண்ட் குவாலிட்டி தான் இருக்கும். ஒரு 10 பேர் தாராளமாக போகலாம் சார் அந்த வண்டியில். 10 பேர்ன்றது 8 பேர் ஃப்ரீயாக இருக்கும். சீட் அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக போட்டிருக்காங்க வண்டியில், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கும் புது பேட்டரி தான், பவர் ஜோன் பேட்டரி போட்டிருக்காங்க. இதுக்கும் 3 வருஷம் வாரண்டி இருக்குது சார் பேட்டரிக்கு. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 12 to 13 கிடைக்கும் சார் மைலேஜ் டீசலு. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் சார். அடுத்த வண்டி ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா Maruti Alto. இதனுடைய மாடல் பார்த்தாங்க 2008 model, 2029 FC current, single owner condition வண்டிக்கு சார் இது ஆல்டோ. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா AC LXI model, AC power steering மட்டும் ஒரு டைப் பவர் வராதில்ல. இதில் ஃப்ரண்ட் டயர் 2 டயருமே புது டயர், பேக்கில் 2 டயர் ஆஃப் கண்டிஷன் வண்டி இருக்குது சார். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது வண்டியில். வண்டி தரமாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், வண்டி ட்ரைவ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் சார். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபாய் ஃபைனலாக கேட்குறாங்க. சின்ன நெகோஷியபிள் தான், இதுவும் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். வந்து பாருங்கள் நேரில். ஒரு ஓட்ட பழகுறவங்களுக்கு ஒரு அட்டகாசமான வண்டி. 2008, 2029 FC current, single owner condition. வாங்க நேரில் வாங்க. வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் வண்டியோட தரம் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும் சார் உங்களுக்கு. தொடர்ந்து இந்த லோ பட்ஜெட் மணி சேனலை வந்து சப்போர்ட் பண்ணினே இருங்க சார். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள், அவங்க அனைவருக்குமே என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சேன் சார். அதே மாதிரி என்னோடய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபருக்கும் லைவாக வீடியோ பார்க்குறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி சார். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுங்க, அவங்க பேரை ஒரு நாள் கண்டிப்பாக நான் படிக்கிறேன். பாருங்க, அடுத்து நிறைய பேர் இந்த வண்டி கேட்டிங்க, ஆனால் ஏதாவது ஆம்புலன்ஸ் இருந்தால் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டா விங்கரில் வந்து ஆம்புலன்ஸ் வண்டி சார். TN 39 Coimbatore registration இது. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 39,000 கிலோமீட்டர் இன்றைக்கி வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்டு சார் வண்டி இது. 35,000 கிலோமீட்டர் தான் கம்பெனி சர்வீஸ் இன்றைக்கி வரைக்குமே பண்ணியிருக்காங்க. 4 டயருமே புது டயர்ஸ் வண்டி. இது வந்து ஒரு கம்பெனியில் இருந்த வண்டி, ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லாத வண்டி இது. கம்பெனியில் ஓடி இருந்த வண்டி சார், லோக்கல்லே ஓடி இருந்த வண்டி தான். கம்பெனியில் ஏதாவது அடிப்பட்டாக்கா எடுத்துன்னு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்து திரும்ப கம்பெனி விடுவாங்க, அந்த மாதிரி வண்டி இது. இது ஆம்புலன்ஸாக யூஸ் பண்ணல, இது கம்பெனிக்காக வச்சு யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது புதுசாக அவங்க ஈகோ எடுத்ததுனால இந்த வண்டி கொடுத்துறாங்க சார். இது இதோட மாடல் பார்த்தா 2011 மாடல். எஃப்சி இன்னும் ஒரு 3 மாதம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் ஒரு இன்னும் 3 மாதம் கரண்டில் இருக்குது சார். ஒரு வண்டி உள்ள தேவையானது வந்து ஆம்புலன்ஸுக்கு தேவையான டச்சரு, இப்போ சீட்டுங்க, உள்ள ஆக்சிஜன் வைக்கிறதுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்ஸு, ஏசி எல்லாம் ஒர்க்கிங் சார் வண்டி.
வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அட்டகாசமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க வண்டியை. எந்த ஒரு குறைபாடுமே சொல்ல முடியாது சார் வண்டியில். ரொம்ப தரமாக இருக்கும். 2011 மாடல், செகண்ட் ஓனர். கஸ்டமர் 3,50,000 சொல்லியிருந்தார். ஃபைனலாக ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்துருப்பான்னு சொல்லிட்டாங்க. பர்மிட்டு எல்லாமே கரண்ட் சார். வெறும் 35,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடியுது. எடுத்தாலும் ஒரு சாலிடாக ஒரு 2 லட்சம் 3 லட்சம் அசால்ட்டாக ஓடலாம் கிலோமீட்ரு. அந்த அளவுக்கு குட் கண்டிஷன் வண்டி இருக்குது சார். ரொம்ப அருமையாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். புதுசாக இந்த வீடியோ பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க சார். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் சார் அவங்க பயனடைவாங்க சார். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நிறைய பேர் இடம் கேட்குறீங்க. இது ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot sir. Arcot global school வந்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.